வாழ்க வளமுடன். நமது Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் தினம் ஒரு ஞான களஞ்சிய பாடல் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று வாழ்க வளமுடன். பாடல் எண் 448. உயிர் அறி கல்வி. கற்ற கல்வியிலால் மனிதன் முழு அளவில் பயனை காணவெனில், தன் உயிரை உணரத்தக்க நெற்றிக்கண் ஆசானால் திறக்கப் பெற்று, நிலையாது சுழலும் மனம் உள்ளொடுங்கி பற்றற்ற நிலை வரையில் பழக வேண்டும். அதாவது பற்றற்ற நிலை வரையில் பழக வேண்டும். பதி பசு பாசம் நிலைகள் விளக்கமாகும். நற்றவத்தால் வாழ்வு வளம் பெருக துய்த்து நாட்டுக்கும் தொண்டாற்றி நலம் விளைவிப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.